வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்குல பிறக்கப்பட குழந்தைகளோட ஜாதகத்தை போட்டுட்டு இருக்காங்க. அதுல 27/12/2025 பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்களை பார்க்கலாங்க. குழந்தை பிறக்கிறது சனிக்கிழமைங்க. அன்னைக்கு ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அதே சனியோட சாரமே ஓடிட்டு இருக்கக்கூடிய நட்சத்திரம். மீன ராசியில அமையக்கூடிய அமைப்புங்க. இதுக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது துலாம் ராசி சந்திராசிரமமா அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள் அப்படின்னம்னா து, ஞா, ஷா, ஸ்ரீ இந்த பெயர் நாமமெல்லாம் தாராளமாக குழந்தைக்கு வைக்கலாங்க. முன்கூட்டியே தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அதுக்கு ஸ்டெப் எடுத்துக்கலாம்ல. அதனால தான் முன்கூட்டியே ஜாதகமும் போட்டுட்ருக்கோம். திதின்னு பார்த்தோம்னா வளர்பிற சப்தமி திதி அன்னைக்கு ஓடக்கூடிய அமைப்பு. யோகம் பார்த்தீங்கன்னா வியதிபாதம், கரணம் மனுஷை கரணம், சூரியனோட சாரம் ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. உச்ச கிரகம், நீச்ச கிரகம், ஆட்சி கிரகம் எதுவும் இல்லைங்க அன்னைக்கு பொறுத்தளவுக்கு. பஞ்சபட்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா மயில் தான் அன்னைக்கு பஞ்சபட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. குபேர புள்ளி புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசியில் அமையக்கூடிய அமைப்பு. அதிர்ஷ்ட புள்ளி பூச நட்சத்திரம் 2ஆம் பாதம் கடக ராசியிலையும், துரதிர்ஷ்ட புள்ளி சித்திர நட்சத்திரம் 4ஆம் பாதம் துலாம் ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரி, இந்த ஜாதக ரீதியாக ஓடிட்டு இருக்குது உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு யாரு தசாநாதனா வருவா அப்படின்னு பார்த்தோம்னா சனி தசை வருங்க. சனி 19 வருஷம் தன்னோட தசாபுத்தி காலத்தை நடத்துறாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பிறப்பு நேரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வருஷம் குறைய செய்யும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அப்போனா சனி தசை உங்களுக்கு தொடர்ந்து நடக்குங்க. இந்த சனிக்கு யாரு பாதகத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வேணும். முதல்ல மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், இந்த 4 லக்னம் கொஞ்சம் பாதிக்கப்படுதுங்க. சரி, அதுக்கப்புறம் வர புதன் தசை ஒரு 17 வருஷம் நடக்கும். இந்த புதனுக்கு யார் பாதிக்கப்படுறா அப்படின்னு பார்த்தோம்னா மேச லக்னமும் விருச்சக லக்னம், மொத்தம் இந்த 6 லக்னம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புக்கு போகிறாங்க. சரி, இது என்ன மாதிரி பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று அம்மா அப்பாவுக்கு இடையில சண்டைகளையும் பிரச்சனைகளையும் பிரிவுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாங்க இந்த லக்னத்தில் குழந்தை பிறந்ததுன்னா. இல்லை அப்படின்னு சொன்னால் பொருளாதார ரீதியாக அப்பா ரொம்ப நலிவடைய வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கலாங்க. ஒன்று கடன் வாங்கிட்டு அந்த கடனை கட்ட முடியாமல் ஊரை விட்டு தேசம் விட்டு போகக்கூடிய அமைப்போ, இல்லை விபத்துகளை ஏற்படுத்தி அது மூலியமாக கடனை வாங்கிட்டு அதுக்கு கட்டக்கூடிய அமைப்போ, இல்லை சுப கடனாக வீடு கட்டுறதுக்கோ இடம் வாங்குறதுக்கோ வாங்கிட்டு அதையும் கட்ட முடியாமல் கடைசியில் அதையும் இழந்து பணத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலையோ, இது எல்லாத்தையும் அது கொடுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த லக்னத்துல எல்லாம் எடுக்காமல் இருக்கிறது சிறப்பு. ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் சுப லக்னங்கள் மீதி 6 லக்னம் இருக்குது, அதில் நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம் குழந்தையை பொறுத்தளவுக்கு. ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு இல்லை இவங்களுக்கு சுபப்பிரசவம் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அது அமையுது அப்படின்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற பலனை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி போய் நீங்கள் வழிபாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம ஆளுக இயற்கையில் கோயில்களை முன்னோர்கள் கட்டி வச்சாங்க அப்படின்னு சொன்னால் மற்றவங்க நினைக்கிற மாதிரி இந்துக்களை பொறுத்தளவுக்கு எல்லாம் கோயிலில் போய் வழிபாடு வைக்கிறாங்க, மணி அடிக்கிறாங்க, தீபம் காட்டுறாங்க, சங்கு ஊதுறானுங்க அப்படின்லாம் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. காரணம் இல்லாமல் நம்ம ஆளுங்க கோயிலையும் கட்டலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துக்கு கோயில் மண்ணை மிதிச்சாவே உங்களுக்கு தேவையான அத்தனையும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அது எனக்கு பணமாவோ பொருளாவோ கிடைக்குமா அப்படின்னா அப்படி கிடைக்காது, இன்பமாக தான் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போய் அந்த கோயில் வழிபாடுகள் எடுங்க, முழு மனசாக நம்புங்க. ஏன்னா இங்கே எல்லாம் பிரச்சனை வந்தால் தான் சாமியோட நினைப்பே வரும் அப்படிங்கிற மாதிரி தான். பணங்காசு இருக்கிறவன் பூரா சாமி இல்லைங்கிற சொல்கிறது தான் அவன் வாயில வந்துட்டு இருக்கு. என்ன காரணம்னா அவனுக்கு இருக்குது, அதனால அவன் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கே கஷ்டம் வந்தால் தானே ஜாதகத்தை எடுப்போம், எல்லாத்துக்கும் தெரியும்ல, அந்த மாதிரி தான். சரிங்களா? ஒன்றும் தப்பு இல்லைங்க. இந்த ஜாதக ரீதியாக வேறு என்னென்ன பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பிறக்கிறது பெண் குழந்தை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாக இருப்பாங்க. பின்னாடி அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அமைப்பு, புள்ள தலக்கணத்துக்கு பிடிச்சவளாக இருப்பாள், அவ எடுக்கிறதா இறுதியான முடிவுனே உட்கார்ந்துருப்பா. சரிங்களா? வீட்டில் அவள் தான் முதன்மையானவ அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சில சமயம் இவங்களுக்கு அப்புறம் ஆண் வாரிசு பிறந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அவங்களும் அதிகாரத்துக்கு சொந்தக்காரனாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். கணவனும் பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் பின்னாடி வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. சில சமயம் கணவன் நோயாளியாகவும் இருக்க வேண்டிய சூழ்நிலையை பின்னாடி ஏற்படுத்தலாம். பிள்ளைக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளும் ஒரு 12 வயசுக்கு மேலே ஏற்படும் அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். சரிங்களா? முதுகு தண்டுவட பிரச்சனையை கொடுக்கும். அம்மாவுக்கும் இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது அப்படிங்கிறது தான் கணக்குங்க. பிரச்சனைகள் குடும்பத்தில் அதிகமாகும் போது தந்தை நீண்ட தூர பயணங்கள் மேற்கொண்டார்னா பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தலாம். பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளோ சம்பாரிச்சாலும் தந்தையோட கையில் மிச்சம் பண்ணி வைக்க முடியாதுங்க. சில சமயம் ஊர் விட்டு தேசம் விட்டு இதுவும் அனுப்பக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தில் இருக்க முடியாத அமைப்பு, இது எல்லாத்தையும் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். மகாபாரத கதையை முழு கதையை கேளுங்க. பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தியாகி உங்கள் வாழ்க்கையும் கொஞ்சம் செழிப்படையும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சு திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் ஏற்படும். அம்மாவுக்கு உடல் சோர்வுத்தன்மை பயங்கரமாக ஏற்படுங்க. அம்மா ஒரு சிறந்த ஆசிரியர் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். நீங்கள் நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களாகவும் இருப்பீங்க பெண்களை பொறுத்தளவுக்கு அப்படின்னு இந்த தேதியில் பிறக்கிற பெண்களுக்கு உண்டான பலன்கள். இதே பையன் பிறக்கிறான் அப்படின்னு சொன்னால் நம்ம அதிகாரத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பான், சோம்பேறித்தனத்துக்கும் சொந்தக்காரனாக இருப்பான், பேராசைக்கு சொந்தக்காரனாக இருப்பான் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படும். இதனால் கை காலில் உடையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தலாங்க. பெருசாக வந்ததுக்கப்புறம் விபத்துகளை ஏற்படுத்துவாங்க. ஒரு சில குழந்தைகளுக்கு இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக கொடுக்குங்க. இரத்த குறைபாடு பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தந்தைக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தந்தை வழி சொத்துக்கள் பயன்படக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது. இவனுக்கு டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். இந்த ஜாதக ரீதியாக பின்னாடி அவன் படிக்கக்கூடிய படிப்புன்னு எடுத்துட்டோம்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிக்கலாங்க, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறதை பண்ணலாங்க, எலக்ட்ரீஷியன் அண்ட் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கி வைக்கலாங்க, எண்ணெய் சம்மந்தப்பட்ட தொழில் இவங்க பிறக்கிற அன்னைக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குங்க.
நல்ல தொழில் பண்ணக்கூடியவங்க இவங்க வீட்ல முன்னோர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் சோம்பேறித்தனம் இயற்கையிலேயே அவங்களுக்கு இருக்குங்க. ஆண் பிறந்தாலும், பெண் பிறந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்கு இருக்குங்க. இவங்க கடல் கடந்து, நாடு தாண்டி வெளியில போய் பிழைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இந்த ஜாதக ரீதியா கோச்சாரத்தைப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் இருக்கா குழந்தை பிறக்கிற நேரத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம் அருமையா இருக்குங்க. தாராளமா குழந்தை பிறக்கிற நேரம் தந்தைக்கு இந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். வண்டி வாகனம் இல்லாதவங்களுக்கும் வண்டி வாகனம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இந்த ஜாதக ரீதியாக மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அழைங்க. உங்களுக்கு வேணுங்கிற தகவல்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். நன்றிங்க. வணக்கம்.